சின்ன எப்போனா காணாமல் போயிருக்கா? கருப்பு சிவப்பு கொடி எங்கன்னா காணாமல் போயிருக்கா? எத்தனை பேர் இந்த கட்சியை உடச்சான், எத்தனை பேர் இதை எடுத்துன்னு போனான், போயிட்டு தி உதயசூரியன் எனக்கு தானே எத்தனை பேர் போராடினான். ஆனால் எழுபத்தைந்து ஆண்டு காலமும் தன் கையில் பிடித்த கட்சியையும் கொடியையும் காப்பாற்றி கரை சேர்த்திருக்கின்ற இயக்கம் இந்தியாவில் உண்டென்றால் அது திமுகவை தவிர வேறு எந்த இயக்கமும் கிடையாது. அதிமுக எடுத்துக்க, அவங்க அப்பா எம்ஜிஆர் செத்தார் இல்லை, அப்போ ரெட்டையில் எங்கே போச்சு? எங்கே போச்சு? அவங்க ஆத்தா ஜெயலலிதா செத்தது இல்லை, அப்போ ரெட்டையில் எங்கே போச்சு? இல்லை. இப்போ அந்த கட்சி நிலைமை என்னாச்சு? நம்ம அந்த அம்மா வேற சொல்லிச்சு, என் கண்ணுக்கு தெரிந்த தூரத்தில் எதிரிகளே தெரியவில்லை, திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் குழி தோண்டி புதைப்பேன். இப்போ யாரை போச்சாங்க? இந்த வழியை போச்சாங்க? ஆ, யாரம்மா போச்சாங்க? உங்களை தான் கேட்குறேன், யாரை போச்சாங்க? நம்மளை யார் புதைப்பேன்னு சொல்கிறானோ அவனை பொச்சி அது மேலே சமாதி கட்டின கட்சி திமுக இல்லையா? இப்போ இப்போ இவனுங்க சொல்கிறானுங்க உருப்பிடுவானுங்களா? சரி, அண்ணா திமுக விட்டுரு, அதுக்கப்புறம் வேறு எந்த கட்சிக்குது நம்மக்கிட்ட? ஆமாம், அது ஒரு கட்சியா? அது எச்ச சோறும் பைத்த பிஜேபியும் ஒன்று. அந்த கட்சிக்கு ஒருத்தன் தலைவராக இருக்கிறான், அவன் ஒரு ஆம்பளைன்னு சொல்லிக்கிறதுக்கு அழகாக இருக்கானா? சாட்டையில் அடிச்சுக்கிறான், கையில் ஒரு மணி இருக்கோனா இருக்கணுமா இல்லையாம்மா? அந்த சாட்டை அடிச்சுக்கிறது ஒழுங்காக அடிச்சுக்கிறானா? அதுவும் இல்லை. அந்த கட்சி இருக்குது பிஜேபி, டெல்லியில் ஆளுது, நம்மளுக்கு ஏதாவது தரானா? பத்து பைசா தரானாமா? நீட்டு தேர்வால் பசங்க செத்து போகுது, அந்த நீட் தேர்வை ஒழிச்சு சொல்கிறான். சனி என்ன உழைக்கிறானா? நம்மகிட்டேருந்து ஒரு ரூபா வாங்கிக்கின்னு இருபத்தேழு பைசா நம்மளுக்கு தரான், மீதி எழுபத்தொம்போது பைசா எங்கே போகுது? கேட்டால் மற்ற மாநிலத்துக்கு கொடு வேணான்னு சொல்ல, எங்கள் பங்கு எங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? ரூபா நோட்டை ஒழிச்சானா? யார் ஆத்தால கேட்டு ஒழிச்சாம்மா? ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு சொன்னான்ல, யாரை கேட்டுன்னு ஒழிச்சான்? சரி, ரெண்டாயிரம் ரூபா பிரிண்ட்டு பண்ணானே, அது எங்கம்மா இப்போ? அது எங்கே? இந்த பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஆகிற செலவெல்லாம் நரேந்திர மோடி அவங்க ஆத்தா கொடுப்பாளா? எங்க ஆத்தா வாங்குற சோப்புக்கும் சீப்புக்கும் சாந்துக்கும் கண்மைக்கும் ஸ்டிக்கர் பொட்டுக்கும் நம்ம கட்டுற வரி பணத்தில் நோட்டை அடிச்சுட்டு யாரை கேட்டுறா அதை கேன்சல் பண்ண? கேட்போமா கேட்க மாட்டோமா? அஞ்சு பைசா கொடுக்கறது இல்லை. ஏன் கொடுக்கறது இல்லை? இங்கே நம்ம ஓட்டு போடுறது இல்லை.